Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமையாக ஒரு வின்னிங் இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தேடு, நல்ல ஒரு அருமையான வின்னிங். யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா நம்ம பர்ஃபெக்டாக அந்தளவுக்கு கொடுத்தா தான் தைரியமாக மாறு தட்டி சொல்ல முடியும், இந்த மாதிரி வந்திருக்குங்க நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம கணக்கு சுத்தமாக இருக்குது, அதனால் நம்ம சீக்கிரம் கொடுக்குற நம்பர் டக்கு டக்குன்னு வந்துடுது. காரணம் என்னென்னா நமக்கு வந்து போன மாதம் தான் வந்து டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் எண்ட் ஆகும்போது நமக்கு கடைசியிலேயே பார்த்தீங்கன்னா நேற்று நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு பர்டிகுலராக வந்து சொல்ல போனால் இன்றைக்கி ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொடுத்ததே நாலு நம்பர் தாங்க. நாலே நம்பர் தாங்க கொடுத்தேன். ரொம்பலாம் அதிகமாக கொடுங்க, நாலு நம்பர் தாங்க கொடுத்தேன். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுத்தேன். அதே மாதிரி ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் செம்மையாக கொடுத்தேன் நான், அருமையாக கொடுத்தேன். நம்ம என்ன கொடுத்தேன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கப்பட்ட நம்பர் என்னென்னா ரொம்ப ஆறு அஞ்சு ரெண்டு இதுதான் கொடுத்தேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே நம்பர் தான் வந்துச்சு. இதோட பவர் வச்சு ஏழுன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? செம்மையாக ஒரு நம்பர் அழகாக அழகாக கொடுத்தோம். இந்த மாதிரி தான் வரும்னு எதிர்பார்க்குறோம். எதிர்பார்க்குற நம்பர் ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம போடுற கணக்கு வந்து அருமையாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு நம்பர் இந்த இடத்துல வரப்போகுது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். நம்ம ஏற்று என்ன சொன்னோம், சி போர்டில் கணக்கு சுத்தமாக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு ரெண்டு நம்பருமே கன்ஃபார்ம் நம்பராக வந்துடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஆனாங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ஆல் போர்டுக்கும் வாங்க, கன்ஃபார்ம் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுக்குறேன் கண்டிப்பாக. சரிங்களா? நாலு நம்பர் கொடுக்குறேன். நாலு நம்பரில் கன்ஃபார்ம் நம்பர் ரெண்டு நம்பர் வரும். ஆக்சுவலாக வந்து மூணு நம்பருமே ஒவ்வொரு நாளைக்கு வந்துடுது. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு தான் நமக்கு ரெண்டு நம்பர் தான் வரும். சரிங்களா? ரெண்டு நம்பருங்கிறது நமக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்ச ரெண்டு நம்பர் நமக்கு கன்ஃபார்மாக வந்துடும் அப்படின்னு. அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். ஏன்னா நீங்கள் மற்றவங்க மாதிரி நான் காசு கொடுத்து உங்கள்கிட்ட விற்கணுங்கிற எண்ணம்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு வரக்கூடிய நம்பர் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும். நாங்கள் இதை எப்படி கூட விற்கலான்னு வைங்களேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நான் ரெண்டு நம்பர் தர்றேன், நீங்கள் எனக்கு அமௌண்ட்டு போடுங்கன்னு கூட விற்கலாம். அதெல்லாம் நம்ம பண்ணுறது கிடையாது. காரணம் என்னென்னா நம்ம நேர்மையாக நடந்துக்கணும். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு கடவுள் நமக்கு நல்ல வழி காட்டுவார். சரிங்களா? அதனால் நான் சொல்கிறேன்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு போன மாதம் தான் டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்துச்சு. ஜனவரி மாதம் கண்டிப்பாக நமக்கு நல்ல நல்ல வின்னிங்காக வரும். இந்த மாதம் நிறைய வின்னிங்ஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அதில் கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஏன்னா ஜனவரிக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஜனவரி போன ஜனவரி என்ன ஆடுனாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஜனவரி என்ன ஆடுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பார்க்கணும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அடுத்தடுத்த ட்ராக்கள் எப்படி அப்டேட் பண்ணுறாங்க, அதுலேருந்து பேட்டர்ன் வைஸ் எப்படி செட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தீங்கன்னா இனிமேல் பேட்டர்ன் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வரைக்கும் பேட்டர்ன் நமக்கு செட் ஆகுது. ஜனவரி மாதத்துக்கு அப்புறம், அதாவது நம்ம டிசம்பர் மாதம்லாம் ஜ பேட்டர்னே செட் ஆகலை, பேட்டர்னே வேறு வரல, அதான் உண்மையான ரீசன். ஆனால் நாளைக்கு இதுக்கு அதாவது மூணுக்கு ஆல்டர்னேட் என்ன வைக்க போகிறாங்க, ஏழாம் நம்பருக்கு ஆல்டர்னேட் என்ன வைக்க போகிறாங்க, ஒன்பதாம் நம்பருக்கு என்ன வைக்க போகிறாங்க, ஆறாம் நம்பருக்கு என்ன வைக்க போகிறாங்க, ஏழாம் நம்பருக்கு என்ன வைக்க போகிறாங்க, அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு என்ன வைக்க போகிறாங்க. இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்குது. ஏன்னா இது வைக்கிறது மூ அடுத்து தான் அடுத்தடுத்த மா அடுத்தடுத்த ட்ராக்கள் நமக்கு எப்படி வரும். இப்போ ஏழுக்கு ரெண்டுன்னு இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சுக்கு மூணுன்னு வைக்கிறாங்களா, அடுத்த மாட்டி நமக்கு என்ன வரும், ஜீரோவுக்கு எட்டுன்னு வரும். சரிங்களா? அப்போ ஜீரோவுக்கு மூணுன்னு வரும், அப்போ அஞ்சுக்கு எட்டுன்னு வரும், அஞ்சுக்கு மூணுன்னு வரும். இது பூரா இந்த மாதம் பூரா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழு நம்பர் கொடுத்தாங்க, ஏழுக்கு ஏழாம் நம்பருக்கு ஏழுக்கு நாலு கொடுக்குறாங்களா, ஏழுக்கு நாலு கொடுத்தாங்கன்னா என்ன வரும் நமக்கு? அப்புறம் அடுத்தது ஏழுடைய பவர் ரெண்டு, ரெண்டுக்கு ஒன்பதுன்னு வரும். சரிங்களா? இந்த மாதிரி வரும். அப்புறம் ஒன்பதுக்கு நாலுன்னு வரும்.
இதுதான் நான் சொல்கிறேன். எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இல்லை இதுக்கு அப்படியே டோட்டலாக மாற்றுறாங்க, இல்லைங்க இங்கே டோட்டலாக வேறு மாதிரி வருதுங்க. இப்போ வந்து ஏழுக்கு அஞ்சுன்னு கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா ரெண்டுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி ஜீரோவுக்கு ஏழு, இது ஒரு மெத்தடு, சரிங்களா? அது மாதிரி சொல்கிறேன், எந்த நம்பருக்கு ஆல்டர்னேட்டாக போடுறாங்களோ அந்த நம்பரை பேஸாக வச்சு தான் நான் அடுத்த இந்த மாதம் பூராமே ஜனவரி மாதம் பூராமே ரன் பண்ணுவாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் ஆவலாக இருக்கும். நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதோ அதை தகுந்த மாதிரி தான் வச்சு ஆடுவாங்க, சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. இந்த அறுநூற்றி எழுபத்தஞ்சுலேருந்து நாளைக்கு பர்டிகுலராக நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது தெளிவாக பார்க்குறோம். இந்த ட்ராவில் எப்படி மேட்ச் ஆகுது, அது ரொம்ப முக்கியம்ல. இந்த ட்ராவில் எப்படி மேட்ச் ஆகுது, ஜனவரி ரெண்டாம் தேதி நாளைக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். காருண்யா ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது குழுக்கள் இதில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துருவோம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு வந்து நமக்கு என்ன வருதுங்க அப்படின்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆறாம் நம்பர் இருக்கு இல்லையா, ஆறாம் நம்பருக்கு வந்து அதிகமாக வரக்கூடிய நம்பர் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. நாலு நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங், ஆறுக்கு நாலுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இப்போ நாலாம் நம்பர் வந்தால் நாளைக்கு நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதில் வரணும், ஏ போர்டில் வரணும். ஏ போர்டில் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வரணும். அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் வரணும் அப்படின்னா ஆறை ஆறை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வரணும் அப்படின்னா ஆறை விட சின்ன நம்பர் வரணும். ஆறை விட சின்ன நம்பர் வந்து நமக்கு அடுத்தது அடுத்தது வந்து நமக்கு என்ன வரணும், இங்கே வந்து நாலு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப நமக்கு அதே இடத்த ஒரு ஒரு மூணாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நம்பர் தள்ளி. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஆறுக்கு நாலு ஆறுக்கு மூணுன்னு வைக்கலாம். ஏன்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது, அதுவும் நமக்கு வரக்கூடிய நம்பர் தான். அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு அதுவும் இங்கே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர் வர. ஏன்னா ஆறுக்கு மூணுன்னு வந்துச்சுன்னா என்ன வரும்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே மூணாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா, மூணு ஏழு ஒன்பதுன்னு கொடுத்தாங்க இந்த மூணு டிஜிட், சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வருது, ஃபஸ்ட்டில் சின்ன நம்பர் மென்ஷன் ஆகிடுது மூணாம் நம்பர்னு. அப்போ நமக்கு இங்கே ஆக்கும்போது இந்த இடத்துல ஃபஸ்ட்டு மறுபடியும் மூணு சின்ன நம்பர் தான் ஆடுவாங்க. அப்போ இங்கே சின்ன நம்பர் ஆடுவாங்க. இங்கே ஆறு நம்பரில் எங்கே ஃபஸ்ட்டு பெரிய நம்பராக சின்ன நம்பர் ஆடுறாங்களோ அதுதான் இங்கே ஃபஸ்ட்டு ஏ போர்டுலேருந்து ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். நீங்கள் எப்போ கவனமாக பார்த்தாலும் இந்த முன்னாடி என்ன நம்பர் சின்னது வைக்கிறாங்களா பெருசு வைக்கிறாங்களான்னு பாருங்கள். அடுத்த மூணுக்கு மூணு டிஜிட்டுக்கு அடுத்து இருந்துச்சுன்னா அதுவும் சின்ன நம்பராக பெரிய நம்பராக தான் மாறி வரும். அந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மூணு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பர் தான் இங்கே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்கு எனக்கு தெரிஞ்சு நாலு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வருது. அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர். ஏங்க அஞ்சாம் நம்பர்னா ரெண்டுக்கு அதாவது ஏழுக்கு அஞ்சு தான் வரும். அஞ்சாம் நம்பர் மட்டும்தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பராக தெரியுது. அதனால் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னுடைய கணக்குலேயே அஞ்சாம் நம்பர் தான் அதிகமாக காமிக்குது. ஏன்னா ஏழுக்கு அஞ்சு தானே பேசுகிற நம்பர், அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏழு நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப, அதாவது இப்போ வந்து நம்ம ஆறாம் நம்பர் வந்திருக்கு, ஆறுக்கு நாலு, அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழுக்கு அஞ்சு. சரி, செம்மையான ஒரு நம்பருங்க இது ரெண்டுமே. இதை பேஸாக வச்சு நீங்கள் ஆடி பாருங்கள், கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் பார்த்தா ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பி போர்டில் ஏழுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பருக்கு பவர் வச்சு அப்படியே ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ நானூற்றி ஐம்பத்தி நானூற்றி ஐம்பதுன்னு ஆடலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி இருபதுன்னு ஆடலாம். இந்த மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஏபி ஏபியில் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் பார்த்தலாம். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா அதுலேருந்து கண்டினியூவாக ஒரு நம்பர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காருண்யாவில் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஆனால் டபுள்ஸ் வரக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு நாளைக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரெண்டு நம்பருமே நம்ம சேர்த்து கொடுக்குறோம் இல்லையா? என்ன நம்பருக்கு சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர் சேர்த்துல ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலு நம்பர் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதாவது ஒன்பது நாலுங்கிற அந்த ரெண்டு நம்பரை சேர்த்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஏழு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுக்குறோம். அப்போது எப்படி பார்த்தா நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கொஞ்சம் மெஜ மெஜே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு வருதான்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காவது சி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் தான் வருது. ஏன்னா இங்கே ஏழு நம்பர் வைக்கிறாங்கன்னா எனக்கு எனக்கு என்ன கணக்கில் வரும்னா ஏழு அஞ்சுன்னு வந்துடும். சரிங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் ஏதாவது ஏழு அஞ்சுன்னு எதிர்பார்க்குறேன் நான். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழு நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு அதிகமாக ஏழாம் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல நமக்கு என்ன வரும், அதிகபட்சமாக ஜீரோ அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். இதில் எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தா தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழு கொடுத்துருக்கோம், அதே மாதிரி ரெண்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பது நம்பர் நமக்கு என்ன கொடுக்குறோம், ஆல் போர்டில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ கொடுக்குறோம். அப்போ நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் அப்படிங்கிற நம்பர் நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். அதாவது நாலு ஒன்பது ரெண்டு நம்பருமே உள்ளே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே உள்ளே இருக்குது. அதே மாதிரி அஞ்சு ஜீரோங்கிற ரெண்டு நம்பருமே உள்ளே இருக்குது. அப்போ இதெல்லாம் கணக்கு பண்ண பா பார்க்கும்போது நாளைய பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வந்துருச்சு நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தான் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வரணும், வராமல் போகவே போகாது, மிஸ் ஆகாமல் வச்சா போதும். அதே மாதிரி நாலாம் நம்பர் இதுக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயுமே எல்லா நம்பருமே பவர் வச்சு தான் கொடுத்துருக்கு. இதில் ஒரே நம்பர் பவர் இல்லாமல் வந்துன்னா இது எட்டாம் நம்பர். ஏன்னா அதுதான் அதான் அதிகமான பெண்டிங்கில் பிரதான பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால அந்த நம்பர் எதையும் எழுத கொண்டு வந்துட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு மேட்ச் ஆகும்.